ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா. ஓம் சரவணபவா, ஓம் சண்முகநாதா. வேலும் மயிலும் துணைங்க. அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் சோதிட கடவுள் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடையுதுங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிற அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இப்போ இந்த சனியுடைய பார்வை சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு இந்த சனி ப- பயிற்சி உங்களுக்கு நடக்க இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இருந்த போட்டி பொறாமையெல்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு மாற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார். ஏன்னா இந்த வரைக்கும் பார்க்கும்போது பிரச்சனைகள் ஒன்று ஒன்று மேல் ஒன்று அடுக்கி வந்த நிலையில் இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இருக்க போகிறது இல்லைங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம வீடியோ பதிவில் போட்டுட்ருக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இப்போ நம்முடைய சேனலை பார்க்கும்போது இந்த துளாராசி நண்பர்களுக்கு வீடியோ பார்த்துருங்க, எல்லோரும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நம்மளுடைய க உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிடம் பார்க்கணும், ஒன் பாயிண்ட் ஜோதிடம் இலவசம் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஒரே ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன கேள்வி தேவைப்படுதோ அதனுடைய பிறந்த ஊர், பெயர், பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த இடம் இதெல்லாம் குறித்து கொண்டு உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ அதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? கேட்டு தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வீடியோவில் வேணுமா இல்லை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கணுமா, எப்படி பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கணும் அதையும் சொல்லிவிடுங்க. சரிங்களா? இப்போ பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு ஏழாவது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு தான் நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோவில் பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இந்த சனி பெயர்ச்சி எப்படி ஆரம்பிக்கிறது, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார், இதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு குருவுடைய பார்வை இப்போ சரியில்லாமல் இருக்கார். குரு பயிற்சி சரியில்லாமல் இருக்குது. அடுத்து வர்றது பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பயிற்சியானது சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது ரொம்ப பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டம். ஏன்னா இது நாள் வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ மீன ராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் நடக்க இருக்கிறது. இந்த பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன்று முதல் நிகழ ஆரம்பித்து, அதாவது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் இருக்கிறார்.
சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து மூன்று, ஆறு அல்லது பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமாக கருதப்படுகிறதுங்க. இப்போ ஆறாம் வீடுகள் சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியுடைய சஞ்சாரம் எதினுடைய மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சமாளிப்பதில் வெற்றியை குறிக்கிற காலகட்டங்க. சனி மெதுவாக முடிவுகளை எடுக்க கொண்டு வரும் அதே வேளையில் தாங்க அது அதனுடைய நேர்மை மற்றும் நீதிக்காக அறியப்படுகிறதுங்க. இப்போ உத்தியோகம் விட்டுக்க போகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த உத்தியோகம் விட்டுக்க போகிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்க போகுதுங்க. அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். உங்கள் உத்தியோகத்தில் அதிக உயர் உயர்களை அடைய உங்கள் பலம் மற்றும் திறன்களினுடைய அடிப்படையில் உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் பொறுப்புடன் அணுக மறந்துடாதீங்க. அடுத்தது உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழிலுடைய புதிய உத்திகளை கையாண்டு அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களையும் சந்திக்கக்கூடிய நேர கா காலகட்டம் இந்த காலகட்டங்க. கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படும். தொழிலில் போட்டியாளர்கள் அல்லது உங்களுடைய எதிரிகள் வலுவாக இருக்க போவாங்க. என்றாலும் அவர் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ள போறீங்க. உங்களுடைய இரண்டாம் இடம் காதல் உறவு, குடும்ப உறவு எப்படி இருக்க போகிறது? தனவாகு குடும்பஸ்தானம் என்று சொல்லுடைய இரண்டாம் இடம் கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் நீங்கள் கற்ற படிப்பினைகளும் உங்களுடைய எதிர்காலத்தை செப்பனிட இந்த இப்போது உதவாக இருக்குங்க. உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு அதிக வரவேற்பை அளிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இது உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்கும். உறவில் வதந்திகள் மற்றும் எதிர்மறைகள் பற்றி எதிர்மறையாக இது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். விட்டு கொடுத்தும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவில் பிணைப்பை வலுப்படுத்த இருக்குதுங்க. உறவில் ஓரோ அது ஒளிவு மறைவு அற்ற தன்மை உறவை வலுவாக்கும் இந்த காலகட்டங்க. இது ஆழமான இணைப்புக்காக வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடியது. கொஞ்சம் இருப்பினும் யதார்த்தமான எதிர்ப்புடன் நீங்கள் அணுகுவது முக்கியம். உங்கள் உறவின் நிலையை பொறுத்து பொறுத்து பொருட்படுத்தாமல் பெரியனுடைய வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பொறுத்து பெறுவது நன்மை பயக்குங்க. திருமண வாழ்க்கை ஏழாம் இடம் திருமணம் சார்ந்து ஏழாம் இடத்தில் உங்களுடைய அதாவது கலஸ்திர ஸ்தானாதிபதி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அப்படி இருக்க போகிறார். இந்த பயிற்சி காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே உறவு மேம்பட இருக்குதுங்க. வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காணலாம். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புனிதுணர்வு வளர்ப்பதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க உங்களுக்கு. சில சமயங்களில் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ஒன்றாக நேரம் செலவிட முடியாமல் போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் உறவை சிறிய அளவில் பாதிக்கலாம். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் என இரு பகுதியிலும் போதுமான கவனத்தை பெறுவதை உறுதிப்படுத்த உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வா வாழ்க்கைக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவது முக்கியங்க அந்த காலகட்டம். நிதிநிலையை பொறுத்தவரை எப்படி இருக்க போகிறது? இந்த பொருளாதார நிலை இப்போ பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் பார்க்குறோம். உங்களுடைய ஆறாம் இடம் சார்ந்து அதிக செலவுகள் மட்டுமே உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பண விஷயங்கள் கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். ஆடம்பர பொருட்கள் மீதான உங்களுக்கு ஆசைகள் வரலாம். அதனால் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் திணற போகிறீங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கும் மூலம் உங்கள் வாழ்க்கையில் திட்டமிடல் மற்றும் பட்ஜெட் ஆகியவற்றை அவசியமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும். எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கும் முன் அதன் தேவை மற்றும் அவசியத்தை கருத்தில் கொள்ள நேரம் ஒதுக்குவது முக்கியமானதுங்க. நீங்கள் தொழில் விவர விவரி அதாவது விவரியம் செய்யும்போது தொழில் வந்து ரொம்ப விரிவுபடுத்த போறீங்கன்னா அப்படின்னாங்க பணத்தை செலவிட நினைக்கக்கூடிய காலம் தான் காலகட்டம். இப்போ நீங்கள் நினைப்பதை விட அதிக செலவுகளை வகிக்கலாம். அதற்கு தொழில் விதிமுறைகள் காரணமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். எனவே நீங்கள் விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்பொழுது முதலீடு செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவில் தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதிப்பு உங்களுக்கு உள்ளதுங்க என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை ஆண்டுகள் இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? ஆறாம் இடத்துல வந்திருக்கிறார். இந்த காலகட்டம் தாங்க மாணவனுடைய வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்க போதுங்க. முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதால் மாணவர்கள் திட்டமிட்டு கல்வியை பயில வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அவருடைய முயற்சிகள் கவனமாக திட்டமிடல் மற்றும் உறுதியுடன் இணைந்து அவருடைய உங்களுடைய ஒரு ஒரு அபிப்பிராயங்களை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அப்போ மாணவர்கள் படிப்பாற்றலை வெளிப்படுத்தும் போது புதுமையான சிந்தனைகள் அவர்கள் மனதில் எழக்கூடியதாக இருக்குதுங்க. திறனை அதாவது உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் எதுவாக இருக்கும். இருப்பினும் வெற்றிக்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி தேவைங்க இந்த காலகட்டம் என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். நீட் மற்றும் பிற போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்தினுடைய தொடர்புடையது. இது சீரான உணவு மற்றும் வாழ்க்கை உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே உங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்கள். சிறிய உடல் உபாதைகள் என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது போதுமான ஓய்வு மேற்கொள்ளும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் பராமரிப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்குங்க. நேர்களை துளாராசி அன்பர்கள் உங்களுடைய சனி பெயர்ச்சி உங்களை தெரிந்து கொள்ளவா? அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் இப்போ பலன் தெரியும். துளாராசியை பொறுத்தவரையில் பார்க்கும்பொழுது சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை நடக்க பார்க்குங்க. இந்த சனி பயிற்சி பார்க்கும்போது நீங்கள் அதாவது சித்திரை பொறுத்த வரைக்கும் கோபதாபங்களை குறைப்பதுடன் உங்கள் உடல் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். நேர நேரத்துக்கு நேரம் சாப்பிட வேண்டும். நேர நேரம் தவறி சாப்பிடுவதன் மூலம் உடல் உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. உங்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை எழக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதாவது நீங்கள் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு தொய்வுகள் அகண்டு நல்ல ஒரு முயற்சிக்கான ஒரு மாற்ற மாற்றங்களை அள்ளித்தர இருக்கிறார். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் உடலில் சற்று கவனம் செல்லுங்கள். இதனால் வரைக்கும் திருமணம் ஆகாதவர் இந்த காலகட்டம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா விதத்தையும் தடை ஏற்படுங்க முதல்ல. அப்புறம் உங்களுக்கு தடை ஏற்பட்ட தடையும் தாமதம் இருந்தால் கூட உங்களுக்கு கடைசியில் நல்ல வாய்ப்பு கொடுக்குது காலகட்டம் இந்த காலகட்டங்க. புத்தர் பாக்கியாத காந்தூர் காலகட்டம் புத்தர் பாக்கியத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மனதுக்கு இதமான வீட்டில் மழலை சத்தம் கேட்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. துலா ராசியில் சித்திரை பார்த்துட்டோம். இப்போ சுவாதி பார்க்குறோம். சுவாதியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அதாவது உணவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள்.
அதாவது நேரம் தவறி சாப்பிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி நிறைய சாப்பிடக்கூடிய கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. உடல் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய கணவன் மனைக்குள் வீட்டுக்குள் பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் இதுவரைக்கும் வீடு கட்டு என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் இந்த காலகட்டம் அந்த காலகட்டங்க. இதனால் வரைக்கும் வெளிநாடு சென்று வேலை பார்ப்போம் நினைத்து கொண்டு இந்த காலகட்டம் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அடுத்தது துளாராசியில் கடைசி நட்சத்திரம் விசாகம். வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டம் புலம்பல் மட்டுமே சந்திக்கக்கூடியவர்கள் விசாக நட்சத்திரக்காரங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்கள் அகன்று நல்ல ஒரு சுறுசுறுப்பான காண போகிறீங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் போட்டி பொறாமைகள், கோபதாபங்கள், என்ன செய்வதென்று முடிய தெரிய தெரிய எடுக்க முடியாமல் திணறுபவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான சனி பயிற்சியானது நல்லா இருக்குதுங்க. ஆறாம் இடத்தை இருப்பதால் உடல்நிலை சற்று கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இது வரைக்கும் பார்க்கும்போது துளாராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள் பலன்கள் தெரிந்து கொள்வா. பொறுமை கிடந்து ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய பரிகாரத்தை பொறுத்து சனிக்கிழமை உடல் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்க பாருங்கள். சிவனை அருள் பெற தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி உங்களுடைய இந்த இந்த இது சொல்லி சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய சிவனுடைய அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நம்முடைய சேனலில் நீங்கள் ஏதாவது கேட்குற கேள்வி சந்தேகம் கொடுப்போம்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. உங்களுடைய ஜோதிடம் பார்க்கணும் விரும்பும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் தெரியும். ஃபுல்லாகவே பார்க்கணுனாக்கா நம்முடைய கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. இதனால் அதாவது அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களது உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.